ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. இந்த மாதம் முழுக்க உங்கள் எல்லாருக்கும் நல்ல மாதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி எந்தெந்த சீரியலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பாக்யலட்சுமி வந்து பார்த்தலாம். பாக்யலட்சுமி முன்னெல்லாம் ரொம்ப கொஞ்சம் போர் அடிச்சிட்டு இருந்தது இல்லையா, இப்போ வந்து நல்லாவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த கதைக்களம் வந்து ஆரம்பமாயிடுச்சு. ராதிகா கோபியோட கிளாஷ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தலாம் வாங்க. இப்போது பாக்யா வந்து நம்ம பாட்டியோட ஃப்ரெண்டை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க இல்லையா. பாட்டி வந்து பயங்கரமாக ஹாப்பி ஆயிடுறாங்க. நீ எப்படி இங்கே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உன் மருமக தான் என்னை இங்கே வர வச்சா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரிக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அப்புறம் வந்து தோழிகள் ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கல்யாணத்தப்போ நடந்த சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரே விக்க விக்கமாக வருது. இந்த மாதிரி வந்து அங்கே ஜாலியாக ஈஸ்வரிக்கு வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே பாக்யா வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செல்வி வந்து வீட்டை வந்து மாப் போட்டுட்ருக்காங்க. அப்போ ஸ்ரேயன் வந்து அக்கா கொஞ்சம் டீ தரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம ஜெனி பாப்பா என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, அக்கா தான் வேலையாக இருக்காங்கல்ல, நான் டீ போட்டு தரேன் அப்படின்னதும் ஐயோ வேணாம் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் சூப்பராக போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்ல கேட்காம ஜெனி வந்து டீ போட போகிறாங்க. இங்கேருந்து செல்வியும் செழியனும் ஐயோ என்ன பண்ண போகிறா தெரியலையேன்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. டீ எல்லாம் நல்லா தான் போடுறாங்க நம்ம ஜெனி. அப்போ பார்த்தீங்கன்னா செல்விக்கும் செழியனுக்கும் டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அக்கா உங்களுக்கும் சேர்த்து தான்க்கா போட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா ஜெனி பாப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு செழியன் வந்து ஒரு சிப் வந்து குடிக்கிறாரு பாருங்க. அவரோட முகமே மாறி போயிடுது. எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, ம் சூப்பரா இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஜெனி வந்து கேட்குறாங்க. அவரால் வாயை திறக்க முடியல, ஏன்னா டீ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பலியாடா யார் வராங்கன்னா நம்மளோட எழில் வந்து வராங்க. எழில் வந்து வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வா வா எழில் வா, உனக்கும் டீ இருக்கு, நானே வந்து டீ போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ சூப்பர் ஜெனி, டீ எல்லாம் உங்களுக்கு போட தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஆன்ட்டி போடும்போது நான் பக்கத்தில் நின்று பார்த்துருக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா டீயை வந்து குடிக்க போகிறாரு எழில். செழியன் வந்து வேணாண்டா வேணாண்டான்னு சொல்கிறாங்க. செல்வியும் வேணாம் வேணான்னு தலையாட்டுறாங்க. ஆனால் எழில் வந்து சரி இவங்க ஆசையாக போட்டிருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து அவருமே குடிக்கிறாரு. சொல்லு எழில், டீ வந்து எப்படி இருக்கு? இந்த செழியனை கேட்டால் அவன் எதுவுமே சொல்ல மாட்டான்றான், நீ அது சொல்லு, சூப்பராக இருக்குல்ல, ம் சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி வந்து ஜெனி வந்து கேட்குறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, சாரி ஜெனி, என்னால் உண்மையை வந்து சொல்லாமல் இருக்கவே முடியல. டீ தூளும் அதிகம், சர்க்கரையும் அதிகம், பால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது, ஸ்பூனில் தான் எடுத்து குடிக்கணும் போல இருக்குது, ரொம்ப ரொம்ப சாரி, ஏன் ஜெனி உங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து சொல்லிடுறாங்க. உடனே ஜெனிக்கு வந்து ஐயையோ அப்படின்ற மாதிரி ஆகி போயிடுது. நல்லா இருந்தது அந்த சீன். ஆனால் உண்மையிலே பார்க்குறதுக்கு ஜெனியை வந்து இந்த மாதிரி ஹாப்பியாக காட்டும் போது தான் பார்க்குற நம்மளுக்குமே வந்து ஹாப்பியாக இருக்குது.
சரி, இப்போ நம்ம அடுத்தது விஷயத்துக்கு வரலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலங்காத்தால நம்மளோட கோபி அந்த போதையிலேயே இன்னும் அந்த போதை வந்து ஃபுல்லாக தெளியல போல அப்படியே வந்து உட்கார்றாரு செம தலைவலியோட. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமலா வந்து பார்த்து முறைச்சிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவர் தான் வந்து பிசாசுன்னு சொல்லி திட்டி விட்டுறாருல, உங்க அம்மாவால் தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போனால் ராதிகா வந்து எழுந்து உக்காந்துட்டு இருக்காங்க, மயு வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கமலா வந்துட்டு என்ன உனக்கு காஃபி போடவா, இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் பண்ணுறது சொல்லு அப்படின்ற மாதிரி முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு கேட்குறாங்க. உனக்கு எதுவும் ஈஸியாக இருக்கும் நீ அதை பண்ணுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வேற எப்போ எழுந்திருப்பாரு என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து கோபியை பற்றி சொல்லும் போது, நேற்று நைட் அவர் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாதுமா, எழுந்திருக்கட்டும், எழுந்ததுக்கப்புறம் அவரை நான் என்ன ஏதுன்னு ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி ராதிகா சொன்னதும் உடனே கமலா சொல்கிறாங்க, அதெல்லாம் எழுந்து உக்காந்தா இருக்கார் அப்படின்றாங்க. எழுந்துட்டாரா அவரை அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே ராதிகா வந்து கடுப்பாக தான் போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கமலா வந்து போகிறதில்ல, அவங்க இங்கே ரூம்லேயே தான் இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களாமா மேடம். நேராக போகிறாங்க ராதிகா கோபி கிட்ட. இவர் வந்து ஆ ராதிகா குட் மார்னிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன நேற்று குடித்த போதை தெளிஞ்சிச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை ராதிகா, நேற்று கொஞ்சம் மனசு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் ரொம்ப வேலை, கை கால்லாம் ஒரே வலி, அதனால தான் வந்து குடிக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் குடிங்க, குடிக்காமல் போங்க, என்னவோ பண்ணி தொலைங்க, அதுக்காக எங்கள் அம்மாவை நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் பேசினேனா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்போது நீங்கள் பேசலையா? ஓ அது கூட ஞாபகம் இல்லை, அதான் குடிச்சா உங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாது, நேற்று எங்கள் அம்மாவை அந்த பேச்சு பேசுகிறீங்க, என்னமோ எங்கள் அம்மாவால் தான் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறீங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா யாரால பிரச்சனைன்றது உங்களுக்கு தெரியாதா? எப்படி எங்கள் அம்மா வந்து நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம் சொல்லுங்கள், எப்படி எங்கள் அம்மா வந்து நீங்கள் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, ஓ அப்படியெல்லாம் பேசினா நான் கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன், அவங்களால தானே எல்லா பிரச்சனையும், அவங்க மட்டும் எங்கள் அம்மாவை பற்றி பேசலாமா, எங்கள் அம்மாவை பற்றி பேசினதுனால தானே அப்படி பேச வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே கமலா வந்து வெளியே வந்து வந்துடுறாங்க. உடனே வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஓ அப்போ உங்கள் அம்மாவை ஒரு வார்த்தை ஏதாவது சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது, ஆனால் எங்கள் அம்மாவை நான் இங்கே வந்து ஏதாவது சொன்னால் மட்டும் நான் வந்து பேசாமல் இருக்கணும்னு நினச்சிங்களா? எங்கள் அம்மாவுக்கு நான் இருக்கேன், எதுனாலும் கேட்குறதுக்கு நான் இருக்கேன், முதல்ல எங்கள் அம்மாவை வந்து நீங்கள் பேசினதுக்கு மன்னிப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் பேசினது வந்து கரெக்டாக தான் பேசியிருக்கேன், உங்கள் அம்மாவை முதல்ல எங்கள் அம்மாவை பற்றி எதுவும் பேசாமல் இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த கமலா வந்து சொல்கிறாங்க, நான் எதுக்கு பேசாமல் இருக்கணும், நான் அப்படி தான் பேசுவேன், உங்கள் அம்மா வந்து கொலை பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு கொலைகாரி, அவங்க ஒரு கொலைகாரின்னு இருக்கும்போது அப்படி தான் நான் வந்து பேசுவேன், அவங்க பண்ண தப்புக்கு நான் பேசுவேன், அப்படி தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி வந்து கமலா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபிக்கு செம கோவம் வந்துடுது. அத்தை போதும், இதுக்கு மேலே எங்கள் அம்மாவை பற்றி ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டு அடிக்க போயிடுறாரு, கையை ஓங்கிடுறாரு நல்லாவே.
அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க கமலாவும் ராதிகாவும். ராதிகாவுக்கு வந்து அப்படியே கோவம் வந்து உச்சந்தலைக்கு போயிடுது, அவ்வளோ கோவம் வந்துடுது. கமலா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. அப்புறம் மருமக வந்து அடிக்க போனால் இது ஒரு மாமியாருக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அம்மா மேலே வந்து நீங்கள் கையை ஓங்குவீங்க, தப்புன்னு சொல்லுங்கள் கோபி, தப்புன்னு சொல்லுங்கள், மன்னிப்பு கேளுங்க, எங்கள் அம்மாட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முடியாது, என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்றாங்க. கமலா வந்து அழுதுகிட்டே வந்து ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. நான் பண்ணது கரெக்டு தான், எங்கள் அம்மாவை பற்றி இனிமேல் உங்கள் அம்மா ஏதாவது பேசுனாங்க அவ்வளோதான், நடக்கிறதே வேற, எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு வந்து நல்லா தெரியும், இனிமேல் எங்கள் அம்மாவை பற்றி யாராவது பேசுனா நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி வந்து ரோ கோபி வந்து சொல்லிடுறாரு. உடனே ராதிகாவுக்கு வந்து எதுவும் பதில் பேச முடியாமல் அம்மே அவங்க வந்து உள்ளே போகிறாங்க அவங்க அம்மாவை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக. இவரும் வந்து பேசாமல் போயிடுறாரு. ஆனால் கோபிக்கு வந்து இருக்குது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. ஒரு வேளை கமலா தான் வந்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்களா என்னன்றது தெரியல, பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து கிளம்பி க்ளவுட் கிச்சனுக்கு வந்து போயிடுறாங்க. கமலா வந்து முதலே வந்து சொல்லிட்டாங்க, அவ உங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் இனிமேல் நான் எதுவும் செய்ய மாட்டேன், அவருக்கு நன்றியே இல்லை, எதனால உனக்கு மட்டும் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து அடிக்க போகவும் உடனே வந்து அவங்க அமைதியாக வந்து ரூம்குள்ளார போயிடுறாங்க. இன்னும் ராதிகா வந்து அவங்கக்கிட்ட என்ன பேசுகிறாங்க ஏதுன்றதெல்லாம் எதுவும் காட்டல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக அது நாளைக்கு தான் வரும். இவர் வந்து க்ளவுட் கிச்சனில் வந்து இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அங்கே எல்லாம் ஃபோன் பண்ணி இன்னும் ஆர்டர் வரல, ஏன் டிலே ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இவர் கூப்பிட்டு அந்த செஃப் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து திட்டிகிட்டு இருக்காரு கோபி, எல்லாமே நான் தான் பார்க்கணுமா அப்படின்னு சொன்னது, இல்லை சார் நீங்கள் வந்து லிஸ்ட்டு கொடுக்கவே லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் எனக்கு நான் இப்போ எவ்வளோ பிரச்சனையில் இருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏன் அப்போ நீங்களே கொஞ்சம் டேக் கேர் பண்ணி பண்ணா என்ன, இப்போது வந்து இஷ்டம் இருந்தால் இங்கே ஒர்க் பண்ணுங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக செந்தில் வந்து வராரு. இவர் திட்டுனது எல்லாமே கேட்டுடுறாரு. டேய் கோபி என்னடா பண்ணிட்டு இருக்க, எதுக்கு இப்போ வந்து உன்னோட டென்ஷன் எல்லாத்தையும் நீ வந்து ஒர்க்கர்ஸ்ட்டை வந்து ஏற்றிட்டு இருக்க, ஏன் இதுக்கு முன்னாடி வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகி எந்த வேலையும் இல்லாமல் இருந்தது உனக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லையா, இப்போ என்னன்னா இவங்க எல்லாரும் இங்கேருந்து கிளம்பி போயிட்டா அப்புறம் மறுபடியும் உனக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆனால் நீ என்னடா பண்ணுவ அப்படின்ற மாதிரிலாம் செந்தில் வந்து திட்டுறாரு. அந்த மாதிரிலாம் இனிமேல் வந்து எதுவும் நடக்கக்கூடாது, இன்னொரு தடவை பிஸ்னஸ்லாம் போச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நேற்று என்ன உன் பசங்க வந்து உன்னை கரெக்டாக கொண்டு போய் வீட்டில் விட்டாங்களா அப்படின்றாங்க. ஏன் பசங்களா என்ன சொல்கிற நீ அப்படின்றாங்க. ஏன்டா நேற்று நடந்தது உனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லையா, நேற்று வந்து குடிச்சிட்டு நீ பார்ல வந்து எல்லார்ட்டையும் தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்ட, உன்னோட கலாட்டா வந்து தாங்க முடியாமல் உன்னை நான் அடக்க முடியாமல் நின்றுட்டு இருந்தப்போ கரெக்டாக அந்த வழியாக வந்து எழிலும் செழியனும் வந்தாங்க, அவங்க தான் அதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து வீட்டில் கொண்டு போய் விட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது எழிலும் செழியனுமா? செழியன் பற்றி கூட இல்லை, எழில் ஏற்கனவே வந்து என் மேலே கோவமாக இருக்கான், என்னை வந்து திட்டிகிட்டு இருப்பான், இப்போ அவங்கள வேற நான் சமாளிக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து திகைச்சு போய் உக்காந்துட்டு இருக்காரு கோபி. இப்போ வந்து கமலாவை அடிக்க கை ஓங்குனதுக்கு ராதிகா வந்து என்ன ரிவெஞ்ச் எடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் சட்டையை பிடிச்சி நல்லா உலுக்கி விட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் தான் எங்கள் அம்மா வந்து அடிக்க போயிருப்பீங்க, எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இப்படி பண்ணியிருப்பீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கெலாம் ஆனால் அசராமல் தைரியமாக நின்றுட்டுருக்கார் இவர். ஸோ இங்கே வந்து இப்போது கலாட்டாக்கள் ஆரம்பமாகி விட்டது. ஸோ இனி வந்து பாக்யலட்சுமி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. நேற்று எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து அந்த நகை கடைக்காரங்களுக்கு கால் பண்ண சொல்லி விஜயா வந்து சொல்கிறாங்க இல்லையா. விஜயா வந்து பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. பார்வதியுமே இந்த மாதிரி ஒரு அம்மா பிள்ளைய நான் பார்த்ததே இல்லை, இப்போ நகை இல்லாமல் நீ என்ன தான் பண்ண போகிற, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறதுக்கெலாம் ஜெயிலில் தான் பிடிச்சி போடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன உனக்கு எங்களை பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுவும் சொல்லலைப்பா, இப்போ நகை இல்லாமல் என்ன தான் பண்ண போகிறீங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் வந்து அந்த நகை கடைக்காரங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து நான் மனோஜ் பேசுகிறேன் அப்படின்னதும் யார் மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் தான் உங்கள் கடையில் வந்து நகையை வந்து விற்க வந்தல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கடைக்கு வந்து எத்தனையோ பேர் வராங்க, நீ யாருன்னு எப்படிப்பா தெரியும் அப்படின்னது, இல்லை அதுதான் நான் அந்த மீன் கொண்டு வந்தனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ ஓ அந்த மீன் பார்ட்டியா, சொல்லு என்னப்பா அப்படின்றாங்க. இல்லை சார் நான் வந்து உங்ககிட்ட நகையை வந்து வித்தல, அந்த நகை வந்து எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நகை வேணுமா, என்னப்பா இப்படி கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் எனக்கு வந்து நான் வேணா பணம் வந்து கொடுத்துட்றேன், எனக்கு அந்த நகையை மட்டும் நீங்கள் வந்து திருப்பி கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாதுப்பா, அடகு வச்ச ந நகைக்காவது உசுறு இருக்கும், ஆனால் வித்த நகைக்கு உசுறு இருக்காது, நாங்கள் அப்பயே வந்து உருக்கிடுவோம் அதை, உன் நகையெல்லாம் வந்து அப்பயே உருக்கியாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ உருக்கியாச்சா அப்படின்ற மாதிரி இவருக்கு வந்து தூக்கி வாரி போடுது. இதை வேற அம்மாட்ட போய் சொன்னால் அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜ் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்ததும் என்னடா கிளம்பலாமா, அந்த நகையை வந்து எடுத்து வைக்க சொல்லி சொல்லிட்டியா, வா இப்பயே போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா அந்த நகையை வந்து அவங்க உருக்கிட்டாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தூக்கி வாரி போடுது விஜயாக்கு. என்னடா என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க, உன்னால் நான் இன்னும் என்னென்ன தான் பண்ண போகிறேன்னு தெரியலையே, நான் என்னென்ன அவமானப்பட போகிறேன்னு தெரியலையேன்னு போட்டு நல்லா மறுபடியும் போட்டு மனோஜ் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னப்பா இது, நீ இவ்வளோ ஒரு முட்டாளா, இப்படி கூடவா நீ வந்து பண்ணுவ அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் என்ன தான் பண்ண போகிறீங்க, நகை இல்லாமல் உங்களை வந்து வீட்டுக்குள்ளாரையே சேர்க்க மாட்டாங்க தெரியும்ல, விஜயா அவ்வளோதான் உன் வாழ்க்கையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயாக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. போச்சு, எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்பட் அவமானப்பட்டு நிற்க போகிறேன், உன்னால் நான் எவ்வளோ நாள் தான் வந்து அவமானப்பட்டுட்டே இருக்கிறதுன்னே தெரியல. அந்த பூக்காரி என்னை பார்த்து சிரிக்க போகிறா, ரோகிணிக்கு வந்து என்ன பதில் சொல்ல போகிறோம்? அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், இது எல்லாமே வந்து உங்கள் அப்பாவும் பாட்டியும் செஞ்சு போட்ட நகை அவ்வளோதான். அந்த முத்து வந்து சும்மாவே வந்து பேசுவான், இப்போ வந்து என்னெல்லாம் பேச போகிறானே தெரியல அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. அந்த நகையை வந்து நான் சரியாக கூட பார்த்ததில்ல, அந்த டிசைன் கூட என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்றாங்க விஜயா. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து அந்த நகையை வந்து நான் விற்கிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்தேம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம்மா எதுக்கும் இருக்கட்டும்னு அந்த நகையை வந்து நான் ஃபோட்டோ எடுத்தேன், அந்த ஃபோட்டோ வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னதும் உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, விஜயா அப்படின்னா உடனே அதே மாதிரி ஒரு நகையை வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்கு தங்க நகை வாங்கணும், என்கிட்ட தங்க நகை என் நகையை வந்து விற்று அவளுக்கு வந்து நான் தங்க நகை வாங்கி தரணுமா, நான் கவரிங் நகை தான் வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேணா விஜயா, வீட்டில் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிடும், நான் சொல்கிறத வந்து கேளு, தங்க நகையே வாங்கிடு அப்படின்றாங்க பார்வதி. ஆனால் விஜயா வந்து இப்போல்லாம் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, என் நகையை வச்செல்லாம் என்னால் வந்து தங்க நகைலாம் வாங்க முடியாது, இப்போ என்ன ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக தான் வந்து நகையை வந்து கேட்டிருப்பாங்க, அதனால கவரிங் நகையை கொண்டு போய் கொடுக்கலாம், அதே மாதிரி நகையை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துல இவன் பணம் கொடுத்ததுக்கப்புறம் அதே மாதிரி தங்க நகையை நான் வந்து வாங்கி வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. போங்க போங்க, நான் சொல்ல சொல்ல கேட்காம போகிறீங்க, இதனால் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதோ, நான் சொன்னது கரெக்டு தான், அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஜெயிலில் தான் பிடிச்சி போடணும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதாவது அண்ணாமலை, முத்து, அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்து சாப்பிட வராங்க. ரவி எங்கன்னு கேட்கும்போது இன்னும் ரவி வந்து வரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ரோகிணி வந்து வராங்க. மனோஜ் இங்கே தானே அங்கிள் இருந்தாங்க, எங்கே போனார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னப்பா வீட்டில் இருந்தவனை காணோன்றாங்க, மறுபடியும் ஏதாவது பார்க்கில் போய் தூங்க போயிட்டான் அப்படிங்கும்போது அங்கிள் அவனை வந்து பேசாமல் இருக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தெரியலம்மா, இங்கே தான்மா இருந்தாங்க, காணோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி பரவாயில்லம்மா, ஏதாவது வேலை வந்திருக்கும், அதனால அவன் போயிருப்பான், நீ வந்து உட்காந்து சாப்பிடு அப்படின்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரோகிணி ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்க. முத்துவோட தட்டில் வந்து ஒரு முடி இருக்குது. அதை எடுத்து அப்படியே வந்து பார்த்துட்ருக்காரு. என்னது மீனா இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அது வந்துங்க எப்படியோ தெரியாமல் விழுந்துருச்சு போல் அப்படின்னதும் உடனே வந்து ரெண்டு பேரையும் பார்க்குறாரு. ஸ்ருதியும் ரோகிணியும், நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து தலையை விரித்து போட்டுட்ருக்கீங்க, நீங்கள் உங்களோட முடி தான் யாரோ ஒருத்தர் வந்து விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, நான் தான் கிச்சன் பக்கமே போகிறது இல்லையே, அப்போது என்னோட ஹேரெல்லாம் வந்து அங்கே விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அப்போ பார்லரம்மா நீ அப்படின்றாரு. உடனே வந்துட்டு எனக்கெல்லாம் முடியே வந்து கொட்டாது அப்படின்னதும், ஆமாம் ஆமாம் அவங்க தான் பார்லர் வச்சுருக்காங்களே, அவங்களுக்கு எப்படி முடி கொட்டும், அதெல்லாம் வந்து ஷாம்பு கண்டிஷ்னர்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ரோகிணி எனக்குமே நிறைய இப்போல்லாம் முடி கொட்டுது, நீங்கள் ஏதாவது டிப்ஸ் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே வந்து நான் ஒரு ஹேர் ஆயில் தரேன், அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிப்பாட்டுங்க, இங்கே என்ன அழகு குறிப்புகளாக வந்து நடந்துட்டுருக்கு, யாரோட தலைமுடி இதுன்னு நான் கேட்டுட்ருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்ருக்கீங்க, மீனா என்னது இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, ஏதாவது சமையல் நேரத்தில் தெரியாமல் வந்து பறந்து வந்து விழுந்திருக்கும், இதை போய் ஒரு ஆராய்ச்சின்னு பண்ணிகிட்ருக்க, முதல்ல வெய் அப்படின்னதும், இல்லை இல்லை இவ்வளோ நீளமாக இருக்குது யாருதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னதும், எங்கள் எப்போவுமே வந்து சாப்பாட்டில் இந்த மாதிரி முடி இருந்ததுன்னா உறவு நீடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க அப்படின்னதும், ஆமாம் ஆமாம் என் பாட்டி கூட அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் முத்து சொல்ல அண்ணாமலையும் சொல்கிறாரு, ஆமாம் அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாப்பாட்டில் வந்து முடி இருந்ததுன்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முடி வேற இவ்வளோ நீளமாக இருக்கே, அப்போ என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையேங்கும் போது உடனே ரோகிணிக்கு வந்து பக்கு பக்குன்னு இருக்கு, அவங்க பிரச்சனை ஏதாவது வெளியில் வந்துடுமான்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் அதை கையில் வச்சு பார்த்துட்டு இருக்காரு. அப்பா எனக்கு என்னமோ ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னே தோணிட்டு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக மனோஜும் விஜயாவும் வந்து வராங்க. உடனே அப்பா பிரச்சனை வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தூக்கி போடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வர்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து கேட்குறாங்க. உடனே அதுக்கு மனோஜ் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் பாட்டிக்கு நான் போய் டீலரை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன், அம்மாவும் எங்கேயோ வெளியில் போயிருந்தாங்க போல இருக்கு, ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்ட இருந்தால் ஒன்றா வரோம் இல்லைம்மா அப்படின்னதும் ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி விஜயா இங்கே வா, அந்த நகை எங்கே, அதை எடுத்து கொடு அப்படின்னதும் எந்த நகைங்க, எந்த நகையும் என்கிட்ட இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து அம்மாமா இல்லைம்மா அவர் வேற ஏதோ கேட்குறாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவளோட நகையெல்லாம் உங்ககிட்ட கழட்டி கொடுத்துருந்தால அந்த நகையை போய் எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு அந்த நகை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ அவசரம் போல இருக்கு, அந்த நகையை வந்து கேட்குறாங்க. ஏன் அது வந்து மீனாவோட நகை தானே, அதை தான் நான் முதலே கொடுன்னு சொன்னேன், நீ வந்து கொடுக்கல, இப்போ அவங்க கேட்குறாங்க போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க இவங்களோட வீராப்பு அந்த வீர வசனம் எல்லாமே அவ்வளோதானா? இந்த மீனாவாவது ரோஷக்காரியாக இருப்பான்னு நான் நினச்சேன், இவன் தான் வந்து குடிச்சா ஒன்று பேசுவான், குடிக்கலன்னா இன்னொன்று பேசுவான், இவளாவது வந்து ரோஷக்காரியாக இருப்பான்னா இப்போ இவளும் வந்து மாறிட்டாளா? எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க தானா, என்னமோ பெருசாக பேசுனாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இந்த ரோகிணி வேற கூட சேர்ந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதானே மீனா இந்த நகையே போட மாட்டேன்லாம் சொன்னீங்க, முத்து வாங்கி தராத நகை தான் போடுவேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ என்னன்னு சொல்லிட்டு அந்த நகையை வந்து கேட்குறீங்க, உங்களோட சபதம்லாம் அவ்வளோதானா, முடிஞ்சு போச்சா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கூட உங்களை என்னமோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விடுற மாதிரி பேசுகிறாங்க ரோகிணி. அதெல்லாம் சும்மாமா, இவங்களை பற்றியெல்லாம் எனக்கு வந்து தெரியாது அப்படின்னதும் உடனே மனோஜ் வேற கூட சேர்ந்துக்கிறாரு. நான் கூட மீனா வந்து சபதம் போட்டதும் பயங்கரமாக நகைலாம் வந்து இவன் வாங்கிட்டு வந்து தரப்போகிறான், அதெல்லாம் போட்டுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்காதுடா அப்படின்னு விஜயா சொல்லும்போது உடனே ஸ்ருதி வந்து கேட்குறாங்க, ஏன் ஆண்டி அந்த நகைலாம் மீனாவோட தானே, அதை வந்து கொடுக்கறதுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ வந்து யோசிக்கிறீங்க? ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் பிரச்சனை வந்ததுனால தான் மீனா வந்து நகையவே கழட்டி கொடுத்தாங்க. எனக்கே அன்னிலேருந்து ரொம்ப கில்ட்டியாக இருந்தது. நான் எவ்வளோ தூரம் சொல்லியும் மீனா வந்து கேட்கல. எனக்கு வந்து என்னடா எங்கள் அம்மா பிரச்சனை பண்ணதுனால தான் அவங்க அந்த நகையை கழட்டிட்டாங்களேன்னு எனக்கு வந்து இருந்தது. இப்போ என்னமோ அவங்க போட்டுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க போல், நீங்கள் அந்த நகை வந்து கொடுக்க வேண்டியது தானே, நீங்கள் இந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. நல்லா கேளுமா அவளை விஜயா, நான் சொல்கிறேன்ல போய் நகை எடுத்துட்டு வா, உனக்கு கொடுக்க கஷ்டமாக இருந்தால் எங்கே வச்சிருக்க சொல்லு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்றாரு அண்ணாமலை. இல்லை இல்லை வேணாம் நானே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. ஐயோ கடவுளே, இது கவரிங் நகைன்னு மட்டும் தெரிஞ்சிடவே கூடாது, தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த நகையை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்தாங்க கொடுத்துடுங்க அப்படின்றாங்க. அவள் கையில் கொடு அப்படின்றாங்க. ஆனால் விஜயா வந்து கீழே வந்து வச்சிடுறாங்க. உடனே மீனா வந்து அது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்ததுமே என்னடி என்னடி பார்க்குற, உன் நகையெல்லாம் நான் எதுவும் பண்ணல, அப்படியே பத்திரமா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லத்த நான் சும்மா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு சரிங்க நம்ம போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கடி போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, அவங்க தான் ஏதோ அவசரம்னு சொல்லிட்டு தானே நகையை வாங்கினாங்க, அவங்க எங்கேயோ போயிட்டு போகிறாங்க, உனக்கு என்ன வந்தது?
பேசாமரு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோ இந்த நகை வேறு எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் ஒரு நகை கடைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ரெட்டை வளைச்சங்கடி வந்து கேட்குறாங்க. டிசைன்லாம் பார்த்து ஒரு நகையை செலக்டும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எத்தனை சவரன்னு கேட்கும்போது நாலு சவரன் அப்படின்னது ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் செயினும் வளையலும் மட்டும் நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நகைக்கு பதில் நகையை மாத்துறதா இவங்க வந்து ஐடியா பண்ணியிருக்காங்க. இந்த நகையை கொடுத்துட்டு அந்த நகையை வாங்குற மாதிரி சரின்ட்டு அந்த வளையலையும் செயினையும் வாங்கி அவங்க வந்து எடை போட்டு பார்க்குறாங்க. எடை போட்டு பார்க்கும்போதே டவுட் வந்ததுனால அவங்க நகையை வந்து தேய்ச்சி பார்க்குறாங்க. அது கவரிங்னு தெரிஞ்சிடுது. அந்த நகை கடையோட ஓனர் வந்து வெளியே போயிருக்காங்க. அவங்களோட மச்சான் தான் இருக்காங்க. இவங்களை வந்து அவங்களுக்கு யாருன்னு தெரியாது இல்லையா? உடனே அவங்க வந்து இந்த மாதிரி கவரிங் நகையை கொடுத்து ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. நேற்றே வந்து ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த நகை கடைக்காரர் வந்து ஏதோ நகை மாறி இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட தன்மையாக தான் சொல்கிறாங்க. இந்த விஷயத்த உடனே அப்பாட்ட சொல்லணுன்ற மாதிரி முத்துவும் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் நாளைக்கு எபிசோடு வந்து நல்லா களை கட்ட போகுது. ஸோ நாளைக்கு எபிசோடை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நாளைக்கு விஜயாவுக்கு வந்து கச்சேரி இருக்குது. என்னதான் விஜயா வந்து இந்த தடவை சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களை மாதிரியே நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு எபிசோடை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து தூங்கலாம் அப்படின்னு படுக்க போகிறாங்க. அப்போ வந்து கோமதி வந்து வராங்க. என்னது தூங்காமல் என் பக்கத்தில் வந்து உட்கார்ற அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எங்கெங்க நம்ம ரெண்டு பேரும் வந்து பேசுறதுக்கு நேரமே இருக்க மாட்டேங்குது. சரி அதான் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்ன நீ வந்து முக்கியமாக பேச வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்து வருவீங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்போம். வீட்டை பற்றி பசங்களை பற்றி எல்லாமே பேசிகிட்டு இருப்போம். இப்போ வந்து நீங்கள் சாப்பிடவும் வீட்டுக்கு வர்றதில்ல, காலையிலேயே கடைக்கு போயிட்டா நைட்டு தான் வரீங்க. அதனால உங்கள் கூட பேசுகிற மாதிரி கூட எனக்கு வந்து இருக்கவே மாட்டேங்குது. நீங்கள் முன்ன மாதிரி நீங்கள் வீட்டுக்கே வந்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ வேற கோமதி, இப்போ நான் கடையிலே வந்து சாப்பிட்றதுனால எனக்கு எவ்வளோ நேரம் வந்து மிச்சமாக தெரியுமா? முதல்ல வீட்டுக்கு வந்துட்டு போனால் அவ்வளோ நேரம் வந்து வீட்டிலையே வந்து சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேணாங்க, நீங்கள் முன்ன மாதிரி வீட்டுக்கே வாங்க, அதுதாங்க நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு வந்து கடைக்கு வந்து சாப்பாடு அவ கொண்டு வர்றது எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் உனக்கு அதில் என்ன பிரச்சனை? எவ்வளோ தங்கமான புள்ள மயில், அதனால் வந்து அந்த புள்ள வந்து அவ்வளோ தூரம் இந்த வெயிலில் வேகாத வெயிலில் வந்து சாப்பாடு கொண்டு வருது, அதை போய் பிடிக்கலன்னு சொல்லி சொல்கிற அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கும் வந்து மயிலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு பாண்டியனு. உடனே வந்து சொல்கிறாங்க, நல்ல பொண்ணு தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லி பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி பக்கத்து வீட்டு அக்கா என்கிட்ட எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்க மருமகளுக்கும் அவங்களுக்கும் ஒத்தே வரமாட்டேங்குது, அதை பற்றி என்கிட்ட அம்புட்டு நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மருமகளுங்க விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
இந்த மாதிரி வந்து என்னதான் செந்திலும் கதிரும் அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் ரெண்டு பிள்ளைங்களும் தங்கமான பிள்ளைங்க, குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே வந்து மாறி நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு அந்த அக்கா வந்து பெருமையாக சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ மயில் நல்ல பிள்ளை இல்லையாம்மா, மயிலும் தான் தங்கமான பிள்ளை அப்படின்றாரு பாண்டியன். உடனே உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவளும் நல்ல மருமக தான், இருந்தாலும் அவள் வந்து நாம் பார்த்து கட்டிட்டு வந்த பொண்ணுங்கங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லை இல்லை இவங்க ரெண்டு பேரும் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது தானங்க பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும் போதே அவர் வந்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே கடுப்பாயிடுறாங்க கோமதி, என்ன நான் வந்து பேசிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு வந்து தூங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே மயிலை பற்றி பேசுகிறதா பாண்டியனுக்கு வந்து இனிச்சிருக்கும், ராஜியை பற்றியும் மீனாவை பற்றியும் பேசுகிறாங்க இல்லையா, அதனால போல் இல்லை இல்லை நீ வந்து களைப்பாக இருக்குது, வந்து நான் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரவங்க கிட்ட இந்த மாதிரி வந்து உட்காந்து தேவையில்லாமல் நீ கதை பேசிட்டு இருந்தா எனக்கு தூக்கம் வராதா, போ போ போய் தூங்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு பாண்டியன். உடனே கோமதி வந்துட்டு ச்சே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் வந்து தூங்க போயிடுறாங்க. இங்கே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜி வந்து தூங்காமல் அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துட்டு இருக்காங்க. அப்போ பழனி வந்து அவர் ஹாலில் படுத்திருக்காரு. ஏம்மா இன்னும் தூங்கலையா அப்படின்னதும் இன்னும் கதிர் இன்னும் வரல சித்தப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மணி வந்து பதினொன்று ஆயிடுச்சு, இன்னும் வரல, எப்பயும் பத்தரை மணிக்குள்ளார வந்துடுவானேம்மா, ஏம்மா இன்னும் வரல, ஃபோன் அடிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நான் ஃபோன் பண்ணேன் சித்தப்பா, சுவிட்ச் ஆஃப்னு வருது, அதான் எனக்கு பயமாக இருக்குது, அவர் வேலை செய்கிற இடம் உங்களுக்கு தெரியும்ல, வாங்க சித்தப்பா நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்கிறாங்க. உடனே பழனி சொல்கிறாரு, ஏம்மா அவன் அங்கே எங்கம்மா வேலை செஞ்சுருக்க போகிறான், அவன் ஆர்டர் டெலிவரி பண்ண தானம்மா போயிருப்பான், அவன் எங்கே இருக்கான்னு நமக்கு எப்படி தெரியும், சரி இரு அவனோட ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது, அந்த பையனுக்கு வேணால் நான் ஃபோன் அடித்து கேட்குறேன்னு ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து வந்துடுறாரு. கதிர் வந்து வந்ததும் ஏண்டா மாப்பிள்ள ஏண்டா இவ்வளோ நேரம், எப்பயும் பத்தரை மணிக்குள்ளார வந்துடுவல்லடா, ஏண்டா என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. ராஜி வந்து பதறி போச்சு, பயந்துருச்சு பாவம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பழனி. உடனே வந்துட்டு நீ ஏன் தூங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே எப்படி நீ வந்து வராமல் நீ வந்து சாப்பிடாம ராஜி வந்து எப்படி தூங்க போகும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னதும், இல்லை மாமா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜ் இல்லாமல், ஒரு டெலிவரி நான் கிளம்புற டைமில் ஒரு டெலிவரி வந்துருச்சு, அதனால வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்துடுறாருங்க பாண்டியன். வரும்போதே விறுவிறுன்னு கோவமா வராரு. ஏண்டா வீட்டில் இருக்கிறவங்க யாரும் எதுவும் தூங்க வேணாமா, இந்நேரத்துக்கு வந்து வர, இந்நேரத்துக்கு வந்தால் உன் இஷ்டத்துக்கு நீ வர்றதுக்கு போகிறதுக்கு இது என்ன ஹாஸ்டலா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, வேலைக்குன்னு போனால் வர்றதுக்கு முன்ன பின்ன தான் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே அதுக்கு வந்து இது ஒன்றும் ஹாஸ்டல் கிடையாது, உன் இஷ்டத்துக்கு வர்றதுக்கும் போகிறதுக்கும் பத்து மணிக்குள்ளார வீட்டுக்கு வந்துடணும், இல்லைன்னா வீட்டை வந்து பூட்டிடுவோம், அப்புறம் விடிய விடிய திண்ணையில தான் படுத்துட்டு இருக்கணும் அப்படின்ட்டு மனசாட்சியே இல்லாமல் சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இதுவும் சொல்கிறாரு, நீ வர்ற வரைக்கும் அந்த பிள்ளையும் தூங்காமல் வந்து எழுந்துட்டு இருக்கணுமா, அது என்ன அந்த பிள்ளைக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்ற மாதிரிலாம் வந்து திட்டுறாரு.
ஒரு சமயம் பார்த்தா ராஜிக்கும் மீனாக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, ஒரு சமயம் பார்த்தா தங்கமயில தூக்கி வச்சுட்டு நான் கொண்டு வந்த மருமகன் தூக்கி வச்சுட்டு ஆடுறாரு. இப்போ என்ன, கதிர் வந்து வேலைக்கு தானே போயிட்டு வராங்க, வேலைக்கு போயிட்டு வந்தால் முன்ன பின்ன லேட்டு தான் ஆகும். தண்டத்துக்கு இந்த வீட்டில் சாப்பாடு போட முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் தானே இவர் சொந்தமாக வேலைக்கு போகிறாரு. அப்படி இருக்கும்போது லேட்டாக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டினா பாவம் கதிர் என்ன தான் பண்ணுவார் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவர் எதுவுமே பதில் பேசுறதில்ல, பேசாமல் போயிடுறாங்க ராஜியும் கதிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழனி வந்து அவங்க மாமாட்ட கேட்குறாங்க, ஏன் மாமா அவன் என்ன ஊர் சுற்றிட்டா வரான், வேலைக்கு தானே மாமா போயிட்டு வரான், இதுக்கு கூடவா திட்டுவீங்க அப்படின்றாங்க. நீ என்னடா அவனுக்கு வந்து சப்போர்ட்டா, இப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு இருங்கடா, ஆனால் யாரும் யாரையும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படி தானே, அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, இனிமேல் அவனுக்கு ஏதாவது நீ சப்போர்ட் பண்ணி பேசினா அப்புறம் நீயும் திண்ணையில தான் தூங்கணுன்ற மாதிரி திட்டிட்டு போயிடுறாரு. என்ன இந்த ஆள் அப்படின்ற மாதிரி பழனிக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜி வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. உடனே இவர் வந்து இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, உனக்காக தான் அத்தை வந்து ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுருக்காங்க, இப்போ நீ சாப்பிடாம படுத்த அப்படின்னா காலையில் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களும் சாப்பிடாம வருத்தப்படுவாங்க, சொன்னால் கேளு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஏன் எனக்காக வந்து எழுந்துட்டுருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க கதிர். பின்ன நான் எந்திரிச்சிட்டு இருக்காம வேற யார் எந்திரிச்சிட்டு இருப்பாங்க, நீ வந்து சாப்பிட்டு தூங்கினா தானே எனக்கும் திருப்தியாக இருக்கும், எனக்காக தானே நீ வந்து சம்பாதிக்க போற அப்படின்ற மாதிரிலாம் ராஜி வந்து சொல்கிறாங்க. பேசாமல் வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி நீ போ, நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னதும் இவங்க வந்து ஆம்லேட் போட்டுட்டு இருக்காங்க ராஜி. இரு இரு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் ஆம்லேட் போட்டுறேன், அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பி அப்படின்னதும் உன்னை ஒரு தட்டில் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு கிச்சனுக்கே வந்துடுறாரு கதிர். உட்காந்து சாப்பிட்லாம்ல, ஏன் இங்கே வந்து சாப்பிட்ற, அங்கே போய் உட்காந்து சாப்பிடு அப்படின்னதும் இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நீ ஏன் இதெல்லாம் செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இருக்கிறத வந்து சாப்பிட்டுட்டு நான் தூங்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீ வந்தால் வந்து ஆம்லேட் போட்டு கொடுக்கணும், ஆம்லேட் வச்சு சாப்பிட்டா தான் நீ வந்து நல்லா சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அத்தை வந்து சொல்லிட்டு தான் தூங்க போயிருக்காங்க, எனக்குமே தெரியுமே உனக்கு ஆம்லேட் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு பேசாமல் சாப்பிடு அப்படின்ற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் கிச்சனில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த க்யூட் கப்பில் பார்க்கவும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா செந்திலும் இவரும் வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க கதிரும். அப்போ வந்து எக்ஸசைஸ்க்கு ச எதுவுமே வாங்க கூட முடிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. உடனே கதிர் வந்து சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணா, இன்னும் கொஞ்ச நாள் தான், உனக்கு என்னென்ன வேணுமோ சொல்லு நான் வாங்கி தரேன் அப்படின்னதும், என்னடா வேலைக்கு போகிறேன்றதுனால சொல்கிறியா, அதெல்லாம் இருக்கட்டும், நேற்று நைட்டு நான் தூங்க போகிற வரைக்கும் உன்னை ஆளையே காணோமே, எத்தனை மணிக்கு தான் வந்த அப்படின்னதும் நேற்று வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராஜி தானே அது வரைக்கும் முழிச்சிட்டு இருந்துட்டு எனக்கு ஆம்லேட்லாம் வந்து செஞ்சு கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக சொல்கிறாரு. நல்ல பிள்ளைடா ராஜி, அந்த பொண்ணு வந்து அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் தான் ஏதோ வந்து நம்மகிட்டலாம் கோவமாக பேசிட்டு இருந்தது, ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ அனுசரணையாக இருக்குல்ல, சும்மா சொல்லக்கூடாது. நானும் நீயும் வந்து நம்மளா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தாலும் மீனாவும் சரி ராஜியும் சரி தங்கமான பிள்ளைங்க. மீனா கூட பாரு அவ்வளோ பெரிய பணக்கார இடத்துலேருந்து வந்திருக்கு, ஆனால் ஆனால் நம்ம குடும்பத்தில் வந்து அவள் எப்படி ஜெல்லாக போறா அப்படின்ற மாதிரி நான் கூட வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் மீனா பாரு நான் நினச்ச மாதிரி கொஞ்சம் கூட இல்லை, அப்படியே நம்ம குடும்பத்தில் ஒருத்தியாவே ஆரம்பத்துலேருந்து இங்கேயே இருக்கிறவ மாதிரி அப்படியே வந்து மாறிட்டா இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ராஜியும் மீனாவையும் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் பாரு, என்னதான் அப்பா ஏதாவது திட்டினா கூட மறுபடியும் வந்து நம்மகிட்ட சண்டை கூட போடுறதில்ல, பேசாம அப்படியே அப்பாவோட குணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு இருந்துக்கிறாங்க. அதை நினைக்கும் போது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ குமார் வந்து ஃபோன் பேசிட்டே வெளியில வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து எக்ஸசைஸ் பண்றதை பார்த்துட்டு அதை நாசுக்கா அவர் வந்து என்ன பெரிய பாடி பில்டர்னு நினப்பா, என் முன்னாடியெல்லாம் நிற்க முடியாது, ஒத்தைக்கு ஒத்த வேணா வரியா நின்று பார்க்கலாமா அப்படின்ட்டு ஃபோனில் பேசுகிற மாதிரி பயங்கர சவடாலாக வந்து பேசிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நின்றுட்டு இருக்கும்போது இந்த கொசு தொல்லை தாங்கலன்னு அப்படின்ற மாதிரி கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காரு நம்மளோட செந்தில்கிட்ட. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு மீனாவும் ராஜியும் வராங்க. இவர் வந்து குமார் வந்து பேசுறதை பார்த்துட்டு மீனாவும் ராஜியும் ஒரே ஒரு முறை தான் முறைக்கிறாங்க குமாரை. உடனே அவர் வந்து உள்ளே ஓடிடுறாரு. அதை வந்து பார்த்துட்டு என்னது உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுறான் இவன், இந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையாதே, உங்களை பார்த்து ஏன் பயப்படுறான் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எங்களை பார்த்து பயந்து ஓடுறாரு, அந்த மாதிரிலாம் எதுவும் எங்களுக்கு வந்து தெரியவே இல்லையே, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ வந்து பேசிட்டு இருந்தீங்க, அவர் ஏதோ ஜாடமாடையாக பேசுகிற மாதிரி இருந்தது, அதை மட்டும் தானே நாங்கள் கவனிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா அக்கா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து உடனே இந்த டாப்பிக்கை மாற்றிடுறாங்க. அப்படியா, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே மீனா வந்து கேட்குறாங்க. நம்ம உள்ளே போய் பேசலாங்க அப்படின்றாங்க. ஆனால் செந்திலும் கதிரும் வந்து கவனிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் குமார் வந்து பயந்த மாதிரி தாண்டா எனக்கு வந்து தெரிஞ்சது, உனக்கு அப்படி தெரிஞ்சதா அப்படின்னதும் ஆமாண்ணே எனக்கும் அப்படிதான் இருந்தது, அப்படியே வீராப்பா நிப்பாப்புல இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் பம்பரா இதில் ஏதோ இருக்குண்ணே அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.